முதல் T20 முடிஞ்சு போச்சு, ரெண்டாவது T20 ஆரம்பிக்க போது இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் மூணு விஷயத்தை நம்ம சூப்பராக கவனிக்க வேண்டியது இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, BCCI பார்த்து பட்லரு ஏய் அறிவில்லை உனக்கெல்லாம் அப்படின்னு கேட்காத மாதிரி இன்னைக்கு கேட்டிருக்காப்ல. நீ சொன்ன ஒவ்வொன்றும் என்ன அரைஞ்ச மாதிரி இருக்கு தம்பி அப்படின்னு அவங்க வந்து வருத்தப்படுற நிலைமை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம SKYN ஆகாயம் அவர்கள் வந்துட்டு Gautam Gambhir என்ன சொன்னாரோ அதை அப்படியே லைட்டாக கொஞ்சம் கூட மாறாமல் பிசிறு தட்டாமல் பண்ணி முடிச்சிருக்காப்புல. அது என்னங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவது, இந்த அம்பையர் என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்றதையும் கேட்க போகிறோம். Boys girls from Bala. அப்படி என்ன மூணு விஷயங்கள் இது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா? ரைட். முதல் விஷயம், நம்முடைய BCCIக்கு அப்படி என்னத்தை பட்லர் வந்து ஒரு பாடம் எடுத்திருக்காரு அப்படின்றது வந்து நம்ம பார்த்துருவோம். பாடம் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு BCCIக்கு இன்னைக்கு இவர் மட்டும் பண்ணலைங்க, இதுக்கு முன்னாடி இருந்தே பல காலமாக பல பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இன்னைக்கு இவர் நின்றுருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ Jos buttler எப்படி இவ்வளவு சூப்பராக விளையாட முடிஞ்சுது, இவர்னால மட்டும் எப்படி அந்த மற்ற டீமில் இருக்கிற மற்றவங்களாம் ரொம்ப டொக்கா விளையாடும் போது ஒருத்தர் மட்டும் தனியாக நின்று தொக்கா சூப்பராக விளையாடுறாரு, அரை செஞ்சுரியும் போடுறாரு அப்படின்றத நம்ம யாராவது யோசிச்சோமா? யோசிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஹாரி ப்ரூக்லேருந்து ஆரம்பிச்சு லியம் லிவிங்ஸ்டன்லேருந்து இன்னும் சில பேட்டர்ஸ்லாம் வந்துட்டு ஃபில் சால்ட் உட்பட இவரை மாதிரியே Jos buttler மாதிரியே IPLக்காக INDIA வில் வந்து விளையாடுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கிடைக்காத அந்த ஒரு நேக்கு, அந்த ஒரு ஃபிட்டு, அந்த ஒரு ஃபார்மு, அந்த ஒரு சூப்பராக டைம் பார்த்து அடித்து எப்போ ரன்ஸ் அடிக்கணுன்ற ஒரு ஐடியா எப்படி இவருக்கு மட்டும் கிடைச்சது இந்த மேட்ச்சில் யோசிச்சே ஆகணும். ஏன்னா அவங்களாம் இவர் அளவுக்கு அதிகமாக மேட்சஸ் விளையாடலை, இவரை மாதிரி வந்து ஒரு பொறுமையாக ஆடுற நேச்சர் கிடையாது. எல்லாருமே அந்த அட்டாக்கிங் ஸ்டைலில் போட்டு ஆடுறவங்க. அவங்களுக்கு இந்த இந்தியன் பிச்சர்ஸில் வந்து இந்த அட்டாக்கிங் ஸ்டைலில் வாடா தூக்கி வச்சு போயின்னு இருப்போம் அப்படின்றது செட் ஆகலை. ஃபில் சால்ட் ஆகட்டும், லியம் லிவிங்ஸ்டன் ஆகட்டும், இவங்கெல்லாம் ஹாரி ப்ரூக் வந்து இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் இன்னும் பார்க்கல. At least Phil Salt and Liam Livingstone ஓரளவுக்கு சக்ஸஸை பார்த்துருக்காங்க IPL பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் அவங்களோட இந்த பிளேயிங் நேச்சர் IPLல எப்படி வந்து ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆகலாம் ஆகாமையும் போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்குதோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நடந்திருக்குது. முக்கியமாக லியம் லிவிங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு சும்மா ஒரு அந்த ஷாட்டெல்லாம் வந்து ஒரு மோசமான ஷாட்டு. வருண் சக்கரவர்த்தி அப்படி டேர்ன் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் யாராவது அவ்வளோ மூணு ஸ்டம்பையும் விரிச்சு காட்டிட்டு பப்பரப்பேன்னு ஆடுவாங்களா? தப்பாக ஆடினார். ஆனால் Jos buttler அந்த தப்பை பண்ணவே இல்லை. ஸ்டம்ப்ஸை கவர் பண்ணி ஆடினார். ரன்ஸ் எப்போ வருதோ அந்த ஷாட்ஸ்க்கு மட்டும் தான் போனார். எக்ஸ்ட்ரா வேகண்டான 6 4லாம் வந்து டைம் பார்க்காம சும்மாலாம் ஸ்பின்னர்ஸை சுற்றணுன்ற ஐடியாவுக்கு அவர் போல. ஸோ அவருக்கு இந்த இந்தியன் பிச்சஸில் எப்படி ஆடணுன்றது கன்சிஸ்டண்ட்டாக இவங்களெல்லாம் விட அதிகமாக ஏற்கனவே IPL அடிச்சனால இவருக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. இதை நான் இப்போ BCCI இங்கேருந்து கற்றுக்கணும். எப்படி வந்து ஜாஸ் பட்லர்னால இத்தனை வருஷமாக தொடர்ந்து INDIA வில் ஆடும்போது இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் INDIA வில் இப்படி தாண்டா ஆடணும் அப்படின்ற ஒரு ஐடியா T20ல் ஒரு நைட் மேட்ச்சில் கிடைக்குதோ, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு ஒரு ஆஸ்திரேலியாலையோ இங்கிலாந்துலையோ இந்த செனா கண்ட்ரீஸில் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளும் இனிமேல அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் மேட்டரை கொஞ்சம் தவிர்க்க விட்டுட்டு அதை விட்டு வெளியே வர வேண்டிய டைம்க்கு இப்போ வந்துட்டோம். 2025 ஆயிடுச்சு. இன்னமும் இங்கே வரும் ஓ நாட்டிலேருந்து நீ வீரர்களை வேணா அனுப்பு, நான் என் IPL வச்சு ஆடிக்கிறேன், நானும் அங்கே வர முடியாது, ஆமாம் என்ன அவ்வளோ ஆடிக்கிருக்கியா நீ போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து இன்னும் வேலைக்கு ஆகாதுங்க. நான் அனுப்புனா வந்து யார்க்ஷயர், வாக்ஸ்ஷயர், சக்ஸ் புஷக் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலே அனுப்புவேன் இங்கிலாந்து கவுண்டி கிரிக்கெட்டுக்கு, மற்றபடிலாம் அனுப்ப முடியாது. ஆமாம் புரியுதா, அதுக்கும் சில ரூல்ஸ்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா என்ன கதைக்கு போகுது சொல்லுங்க நீங்கள். அதனால் இந்த லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்லேருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா வந்து இப்போ டெஸ்ட் கிரிக்கெட் ஏற்கனவே அழிஞ்சு போய்க்கிருக்குது, மண்ணோட மண்ணா போச்சு. இந்த பேர் வடிவேல் சொல்லுவார்ல, இது வந்து நுரையீரல் வந்து <laughs> நுரதள்ளி போச்சு, மண்ணீரல் மழை இது போச்சு, அப்புறம் இது வந்து மண்ணோட மண்ணா போச்சு வரல. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இப்படி தான் ஆயிட்டு இருக்கு டெஸ்ட் கிரிக்கெட். அந்த லட்சணத்தில் இருக்கிறனால நம்ம இனிமேல் ஒரு மிகப்பெரிய தோல்விகளை வரிசையாக அந்தந்த நாடுகளில் போய் பார்க்கக்கூடாது. சீனியர் கிரிக்கெட்டர்ஸ்லாம் அந்த டைம்லேருந்து டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுறவங்களாம் இப்போ கிளம்புறாங்க. ஜூனியர் பிளேயர்ஸ் சின்ன சின்ன பசங்க தான் இப்போ வரப்போகிறாங்கன்னா அவங்கள நம்ம வந்து வெற்றிகளை மட்டும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பாக தயவுசெய்து BCCI இந்த விஷயத்தில் தன்னோட மைண்ட் செட்டை மாற்றி எப்படி ஒரு Jos buttler இன்றைக்கி ஒரு வெற்றியை காண்றாரோ அதே மாதிரி வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் அங்கே அனுப்பி அப்பப்போ போவாப்பா வாப்பா போப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கே விளையாட விட்டு பழகினாதான் நம்ம வந்து விஷயத்தை கொஞ்சம் கைக்கில பிடிக்க முடியுங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம் இந்த Jos buttler இன்னிங்ஸ்லேருந்து. ரெண்டாவது மேட்டர் வந்து எஸ்கேஒய் அப்படியே Gautam Gambhir சொன்னதை செஞ்சுட்டாப்ல. Gautam Gambhir சொல்கிறாப்புல, தம்பி எனக்கு கொல்கட்டாவை பற்றி நல்லா தெரியும், புரியுதா, நீயும் கொல்கட்டாவில் ஒரு காலத்தில் இருந்திருக்கு, ஆனால் மும்பையில் தான் உனக்கு நல்ல ஐடியா உண்டு. பட் இந்த கொல்கட்டா கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நீ ஸ்பின்னரை எடு. நான் எப்படி ஒரு சுயாஷ் சர்மாவையும் வருண் சக்கரவர்த்தி சுனில் நாராயண் வச்சு போகிறேனோ அதே மாதிரி நீ ஒரு அக்சர் பட்டேலையும் ரவி பிஷ்னாயையும் வருண் சக்கரவர்த்தியும் வச்சு போடு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப ரெண்டே ரெண்டு பேர் தான். அதுவும் ஆல்ரவுண்டர் ஹார்திக் பாண்டியா தான் ரெண்டாவது பவுலர், முதல் பவுலர் அர்ஷ்தீப் சிங். இவங்க ரெண்டு பேரும் போதும், நீ 3 ஸ்பின்னர் வச்சு மேட்சை முடிச்சிடலாம், வாடா தம்பி, பேக்கப்புக்கு நிதிஷ்குமார் ரெட்டி இருக்கான் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு இடத்த ஐடியால கொண்டு வந்து விட்டுருக்குது நம்ம Gautam Gambhir. அதை அப்படியே கடைபிடிச்சி ஒரு கேப்டனா ஓகே சார் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் சார் அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம் ரெண்டு பேருக்குமே, கேப்டன் அண்ட் the coach. அது அந்த எக்ஸிக்யூஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. யாராக இருந்தாலும் என்னங்க இப்படி பண்ணுறாங்க, இவன் ஒர்க் அவுட் ஆகுமான்னு யோசிச்சிருக்கலாம், பட் ஆனால் ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்கு. England against the spin and night ODI கண்டிஷன்ஸோ ஒரு T20லையோ ஒரு நைட் மேட்ச்சில் அவங்க அந்த அளவுக்கு தடவிடுவாங்க, ஒர்த்து கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை யூட்டிலைஸ் பண்ணதுங்கிறது சூப்பரான ஒரு மேட்ரு. அதை வந்து ரொம்ப சாப்ப எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். மூணாவது மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கடைசி மேட்ரு டிஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில். ரைட் ஓகே, டிவி ஆன் பண்ணு, போடு, ஜூம் பண்ணு, ஓகே போதும் போதும், right okay, out, not out, அவ்வளோதான். என்ன புரியல எனக்கு, என்னங்க மேகி நூடுல்ஸ்னா கூட 2 நிமிஷம் ஆகுங்க, நீங்கள் என்னங்க ஒரு நிமிஷத்தில் சொல்கிறீங்க, இது என்ன நூடுல்ஸ் புரியல எனக்கு, புதுசாக இருக்குதா மார்க்கெட்டில் அப்படின்ற மாதிரி தலைவன் யாருன்னு தெரில இருந்தா பாருங்க, தேர்ட் டிவிஎம் பேர் சடக்கு சடக்கு சடக்குன்னு ரிசல்ட் கொடுக்குறாப்புல. எப்படி ஒரு T20 மேட்சை தம்பி மேட்ச் வேகமாக போகுதுல, அப்போ ரிசல்ட்டு வேகமாக தான் வரும் அப்படி வேகமாக வருமா ரிசல்ட்டு புரியல எனக்கு. ஒரு 6 4ஆன்னு பார்க்குறதுக்கே பல பேர் வந்து பல கேமரா ஆங்கிள்களை எவ்வளவு பாசிபிள் ஆங்கிள் இருக்குதோ அதை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு அவுட்டுக்கு எப்படி நீங்கள் அப்படி கொடுத்தீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. இதை வந்து எழுப்பியே ஆகணும் கண்டிப்பாக. வந்து ஒரு தேர்ட் அம்பையரோட ரிவ்யூ இன்னைக்கு ரிவ்யூ பண்ணி அவருக்கு கமிட்டி மீட்டிங்கில் உட்கார வச்சு கேள்வி மேலே கேள்வியை கேட்டு பண்ணணும். அதுதான் வந்து சரியான விதம். அதை விட்டுட்டு சும்மா வந்துட்டு ஒரு அம்பையர் நார்மலாக அப்படியே ஓகே ஓகே ரொம்ப உங்களை தப்பாக கொடுத்துட்டீங்க போல இருக்கேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு விடக்கூடாது. எங்களுக்கு வைக்கிறீங்களே பிளேயர்ஸ்க்குலாம் ரிவ்யூ மீட்டிங்கு, உங்களுக்கு வைங்க ரிவ்யூ, டிசிப்ளினரி கமிட்டி ஆக்ஷன் எடுங்க, எப்படி ஒரு அம்பையர் அப்படி ஒரு டிசிஷன் எடுக்கலாம். கொஞ்சம் கூட வந்து இன்னொரு கேமரா ஆங்கிளை யூஸ் பண்ணுவோம், ஜூம் பண்ணி நல்லா பார்ப்போம், கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் நமக்கு கிடைக்கட்டுன்றது ஐடியாவே இல்லை அவருக்கு. எந்த தைரியத்தில் அந்த டெலிவரியை பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேனுடைய ஹீல் வந்து பின்னாடி இருந்துச்சு லைனுக்கு பின்னாடின்றதை அவர் முடிவு பண்ணாருன்றது யாருக்குமே தெரில. நேக்கடையில் யாராலையுமே சொல்ல முடியாது. அவ்வளோ ஜூம் பண்ணியே கூட பார்க்கல, சும்மா பார்த்துட்டா அவர் காலு பின்னாடி தான் இருக்குது, அவுட்டை கொடுங்க, நாட் அவுட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிளண்டராக தான் நான் பார்க்குறேன். அது வந்து தப்பான டெசிஷனாக கரெக்டான டெசிஷன்றது பிளண்டர் கிடையாது. பட் ஆனால் அவர் அந்த முடிவை அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டார், கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் இருக்குதான்றதை செக்கே பண்ணாமல் அவர் அவ்வளோ சீக்கிரம் எடுத்தாருன்றதே ஒரு மிகப்பெரிய பிளண்டர். ஸோ அதனால் அது ஒரு முடிவு தப்பு சரியாக நாளைக்கு அவர் சொல்லப்பட்டாலும் கூட, அவர் எடுத்த முடிவு சரிதான்ப்பா அப்படின்னு சொன்னாலும் கூட, அவர் அவ்வளவு சீக்கிரமாக அந்த முடிவை எடுத்தது தப்பு. ஒருவேளை அது தப்பாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பார்? ஒரு வேர்ல்டு கப் மேட்ச் பண்ணுவீங்களா அந்த மாதிரி? முடியாது இல்லை. அதனால் இந்த அம்பையர் யார் என்ன ஏதுங்கிறத பார்த்து அவர் லைட்டாக கொடுத்து, தம்பி சுச்சு ஒரு தினம் சொல்லிட்டு போயிட்டு அடுத்த அம்பையர் நாங்கள் உட்கார வைப்போம், நீ அப்புறமா வா, அந்த அவசரத்துக்கு எதுக்கு நீ இந்த டெசிஷன் அவசர அவசரமாக எடுக்கிற அப்படின்றத கேளுங்க தயவு செய்துன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு விருப்பம். பாய்.